السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றோம். வாழும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகள் தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துகள், பெரும் சோதனைகள், துன்பங்கள், மருத்துவமனை செலவினங்கள் அத்தனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள, அதன் பரக்கத்தை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ஒமன் ஹஃபஃப அன் மம்லூகிஹி ஃபீஹி கஃபரல்லாஹு லஹு வஅல்தகஹு மினன் நார். யார் ரமலான் மாதத்தில் தன்னுடைய வேலைக்காரருக்கு லேசாக்கி தருகிறாரோ, தன்னுடைய வேலைக்காரரிடம் மென்மையாக நடந்து கொள்கிறாரோ, அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பை வழங்குகின்றான். இன்னும் நரகத்தை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, ஹதீஸினுடைய தொடர்ச்சி இது. முன்னாலே படிக்கப்பட்டு வந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் எவ்வளவு நன்மைகள் கொடுக்கப்படுகின்றன, அல்லாஹ் எவ்வளவு விசாலமாக நடந்து கொள்கின்றான் என்பதை பல வகையிலே நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தானும் ரமலானில் நிம்மதியாக நோன்பு நோக்க வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும். தான் மட்டும் போதாது, தன்னை சார்ந்துள்ளவர்களும் நிம்மதியாக இபாதத் செய்ய வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது தான் செய்யக்கூடிய அமலில் எப்படி இருக்கிறதோ, நரக விடுதலும் எப்படி இருக்கிறதோ, அதே மாதிரி தான் தன்னோடு இருக்கக்கூடியவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளுக்கும் அல்லாஹ் நன்மையை தருகின்றான். இந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். தன்னுடைய அடிமைகள், அதாவது நம்முடைய வேலைக்காரர்கள், நம்மள்கிட்ட வேலை செய்கிறவங்கள்ட்ட மிருதுவாக நடந்துக்கிறது. நோன்பு வச்சுருப்பாங்க. நோன்பு வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு பெரிய தாங்கிக் கொள்ள முடியாத வேலைகளை கொடுக்கறது. அவங்களுடைய நோன்பாளி என்று பார்க்காம அவங்கள சிரமப்படுத்துறது. இது எல்லாம் இல்லாமல் நம்மள்கிட்ட வேலை செய்கிறாங்க, அப்போ அவங்கள்ட்ட ஒரு கருணையோடு ஒரு அன்போடு அவங்களுடைய லேசாக ஆக்கி அவங்களுக்கு நேரங்களை பிரித்து கொடுத்து அவங்க நோம்புங்கிறத உணர்ந்து அப்போ அவங்கள எப்படி நோம்பாளியாக கடைசி வரை இருக்க வைக்கணுமோ அந்த மாதிரி நம்ம மதிப்பு கொடுத்து நம்ம வேலைக்காரங்களை நடந்துக்கிட்டோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதையும் மன்னிக்கிறான், அதற்காகவும் மன்னிக்கிறான். இன்றைக்கும் நிறைய கடைகளில் மாஷா அல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா எல்லாமே ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்கிறார். ஹதீஸில் ரசூல் சொன்னாங்கன்றதுக்காக நம்ம அதை செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். இன்றைக்கி நிறைய கடைகளில் மாற்றிக்கிடுவாங்க, டைமிங் தோதுவாக பிரிச்சிருப்பாங்க, எந்த நேரத்தில் யார் எந்த வேலை செய்யணும். தொழுகு போகிறதுக்கு டைம் கொடுப்பாங்க, தொழுதுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு சொல்லுவாங்க, கொஞ்சம் லேட்டாக வர சொல்லுவாங்க, இஃப்தாருக்கு சீக்கிரமாகவே போக சொல்லிடுவாங்க. இப்படியும் சில நல்ல முதலாளிகள் இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் அருள் புரிவான். இதுக்கு மாற்றமாக நோன்பு வந்தால் சீசன் வந்துருச்சுன்னு சொல்லி அப்போ நிறையா கூட்டம் வருவாங்க. இப்போ போட்டு வேலைக்காரங்களை பூரா படாத பாடுபடுத்தி இருக்கிறது. கொஞ்சம் கூட அவங்கள நோன்பை கவனிக்காமல் நோம்பாளின்னு பார்க்காம மற்ற காலத்தை விட கூடுதலாக, மற்ற காலத்தில் கூட சீசன் இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா விட்றவங்க ரமலானில் சீசன் வந்துருச்சு அப்போ அதில் கூட்டமாக வருவாங்க. அதுலேயும் குறிப்பாக கடைசி 10, குறிப்பாக கடைசி 10 பார்த்தீங்கன்னா அதுலேயும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் இரவெல்லாம் பள்ளியில் ஹயாத்தாக்கணும்னா இவங்க கடையில் போட்டு வேலைக்காரர்கள் பூரா வர வச்சு கண்டிஷன் போட்டு அதுதான் ஆகணும்னு சொல்லி அவங்க நோன்பை பார்க்காம கூடுதலாக வேலை கொடுத்து பார்க்குறது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டியது. ஒரு சின்ன விஷயந்தான், ரசூலுல்லாஹ் அதையும் சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ நோம்பாளியை கண்ணியப்படுத்தணும்.
அவங்கள போட்டு அழுத்தி வேலை வாங்கி அவங்களுக்கு சிரமம் கொடுத்தோம்னு சொன்னால் அது மிகப்பெரிய தவறாக ஆகிவிடும். மார்க்கத்தில் எல்லாரும் மீதும் எல்லாருடைய கடமையும் பார்க்கணும். அதனால தான் ரமலானில் இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப்லேயே ரமலானுக்கான தயாரிப்பை செய்ய சொல்கிறாங்க. பிறகு பார்த்த உடனே அல்லாஹ் பாரிக் லனா ஃபி ரஜபா ஷாபான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜப்லையும் ஷாபான் பறக்க செய்வாயா, ரமலானை பல்லிகனா ரமலான், ரமலான் அடையக்கூடிய வாக்கு தருவாயான்னு கேட்டாங்க. ஏன் 2 மாதத்துக்கு முன்னாலேயே நீங்கள் தயாராகிடணும். பொருளாதார ரீதியாக, உடல் ரீதியாக எல்லாவற்றையும் இப்போ இருந்தே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நஃபிலான நோன்புகளை, சுன்னத்தான நோன்புகளை வச்சு பழகிட்டா ரமலான் என்ற பாக்கியத்தில் நிம்மதியாக எல்லா வகையிலையும் அமல் செய்யலாம். நம்மளோட இருக்கவங்களுக்கும் நிம்மதியாக அமல் செய்வதற்கு வாய்ப்பை தரலாங்கிறதுக்காக முன்னாலேயே தயாராகி விடணும் அப்படிங்கிற அந்த கருத்தின் பிரகாரம் வேலையாட்களுக்கு வேலையை லேசாக்குறதுக்கு ரமலானுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணுமோ நோம்பாளிகளுக்காக அதை செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கு லேசாக ஆக்கி தர்றது, அவங்களுடைய வேலைகளில் ஒத்தாசையாக இருக்கிறது. நிச்சயமாக முதலாளித்துவத்தை விட்டுட்டு நம்மளும் அவங்களோடு இருந்து நோம்பாளிங்கிறத கண்ணியப்படுத்தோம்னா அதற்கும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அதை விட பாருங்க, நரக விடுதலையே அல்லாஹ் தர்றான். நரகவாசி விடுதலை, நரக விடுதலை. அடுத்த ஹதீஸ், வாணிபுனி அப்பாஸின் ரதியல்லாஹு அனுமா, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு என்கிற நபித்தோழர் மீது அறிவிக்கப்படக்கூடியது. கால இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அனுகுமா அவர்கள் கூறினார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல ஷஹ்ரு ரமலான, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அத்லக்க குல்ல அசீரி, தனக்கு கீழ் இருக்கக்கூடிய தன்னுடைய அடிமைகளை நபி அவர்கள் உரிமை விட்டு விடுவார்கள். சிறைபிடிக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய தனக்கு கீழே அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் உரிமை விட்டு விடுவார்கள். வாழ்த்தா குள்ள சாயிலின், இன்னும் கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுப்பார்கள், தர்மம் செய்வார்கள். இப்போ இதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய ரமலானுடைய அழகான பண்பு. எல்லா காலத்திலையும் நபிகிட்ட இந்த பண்பு இருந்துச்சு. ரமலானுக்குன்னு பிரத்யேகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை செய்வாங்க. தனக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகள் போரில் பிடிக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னால், போரில் கைதிகள் இருந்தாங்க அந்த காலத்தில், நமக்கு தெரியும். இப்போ கைதிகள்கிட்ட கூட அன்பாக நடந்த ஒரு அற்புதமான மார்க்கம் நம்முடைய மார்க்கம். எல்லா காலத்திலையும் போரில் பிடிக்கப்பட்ட கைதிகள்கிட்ட ஒரு பாசமாக அன்பாக நடந்தாங்க. பத்ர் யுத்தத்தில் கைதிகளாக பிடிக்கப்பட்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட என்ன செய்யலாம், கைதிகளாக பிடிக்கப்பட்டாங்க. என்ன செய்யலாம்னு ரசூலுல்லாஹ் மஷூரா கேட்குறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் ரசூலா, அவங்க நம்மளை மாதிரி தான், அவங்கள விட்டலாம், மன்னிச்சு விட்டலாம்ன்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரி கட்ட சொல்கிறாங்க. வரி கட்டிட்டு நீங்கள் உரிமையாக்கங்கிறாங்க. இதோட ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, யார் உங்கள்கிட்ட காசு பணம் எதுவுமே இல்லாட்டி எங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிக்க தெரியாதவங்களுக்கு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்கள் கல்வியை உங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னாங்க. உங்களை இருக்கிற கல்வியை எங்களை கொடுத்துட்டு போங்கன்னாங்க. உரிமை விடுகிறோம்னாங்க. எவ்வளோ பெரிய பாருங்க பாருங்க. கைதிகளிடத்தில் பாடம் படித்தவர்கள் முஸ்லீம்கள், கைதிகள்கிட்ட முஸ்லீம்கள் பாடம் படித்தாங்க. அதை அப்படி சொல்லி கொடுத்த பிறகு நீங்கள் உரிமையாக விடலாம். அப்போ கல்விக்கு இஸ்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் தருதுன்னு நம்ம பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரத்யேகமாக கைதிகளிடத்தில் அன்பும் செலுத்தினார்கள். குறிப்பாக ரமலான் மாதம் வந்துட்டால் அவங்களுக்கு லேசாக்கிடுவாங்க, காரியத்தை லேசாக்கிடுவாங்க, நிறைய அடிமை உரிமை விட்டுருவாங்க. இன்றைக்கும் சிலருடைய பிறந்த நாள் வரும்போது எல்லா நாட்டிலையும் செய்கிறாங்க. பிறந்த நாள் வரும்போது அங்கே உரிமை விடுறோம், சிறைச்சாலை உள்ளவங்களை எல்லாம் இத்தனை பேர் நாங்கள் சிறைச்சாலையிலேருந்து வெளியே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் சமுதாயத்திற்கு அநியாயம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? கோவையில் கூட எத்தனையோ சிறைச்சாலைகள் எத்தனையோ வருஷமாக ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த சிறை கைதிகளை விடுவிக்கவா செஞ்சாங்க? ஏதோ ஒரு பேருக்காக வார்த்தையில் சொல்கிறாங்களே தவிர இன்னமும் படாதபாடு சிறையில் பட்டு அவங்களுடைய ஆயுட்காலம், அவங்களுடைய வாலிபம் எல்லாத்தையும் சிறைக்குள்ளேயே அனுபவித்து அதுக்குள்ளேயே கஷ்டத்தை தாங்கி தான் வெளியே வர்றாங்க. நிறைய பேர் அப்படி பார்க்குறோம் இன்றைக்கி சொல்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தில் சிறை கைதிகளிடத்தில் ரமலான் வந்துட்டால் எல்லா காலத்திலும் இருப்பாங்க, ரமலானில் பிரத்யேகமாக. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாத்தாக்குள்ள யார் கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா காலத்திலையும் இந்த பண்பு இருந்துச்சு. ஹதீஸில் இப்படியும் வருது, லா அப்படிங்கிற வார்த்தை ரசூல்லாவுக்கு வராது, இல்லைங்கிற வார்த்தையை ரசூல்லாட்ட இருக்கான், இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. யார் கேட்டாலும் என்ன கேட்டாலும் எப்போ கேட்டாலும் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா யார்கிட்டயாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிடுவாங்க. இது ரசூல்லாவுடைய பிரத்யேகமான பண்பு. அந்த பண்பு ரமலான காலத்தில் இன்னும் கூட இருக்கும். இன்னும் கூட யாராச்சும் வந்துட்டா உடனேயே கொடுப்பாங்க. ஹதீஸில் இப்படி வருகிறது, ரமலான் காலத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல்லாவை சந்திக்க வருவாங்க, அதிகமாக வருவாங்க. தினந்தோறும் வந்து குர்ஆனை ஓதி காட்டுவாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல்லாட்ட. ரசூல் ஸல்லல்லாஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை ஓதி காட்டுவாங்க. இந்த குர்ஆனுடைய அந்த பகிர்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து வீசக்கூடிய காற்று எவ்வளோ வேகமாக வீசுதோ அந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ரமலான காலத்தில் தர்மம் செய்வாங்களாம் அப்படின்னு ஹதீஸ் வருது. இப்போ காற்று வேகமாக தொடர்ந்து வீசுறத நம்மளால் கணிக்க முடியுதா? உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு நபியோட தர்மத்தை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, வேகமாக கொடுப்பாங்க அப்படின்னு ஹதீஸில் பார்க்குறோம். ஒரு யூதர் ஒருத்தர் ரசூல்லாட்ட வந்து உதவி கேட்டாராம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அவருக்கு ரெண்டு மலைக்கு மத்தியில் ஒரு பெரிய ஆட்டு மந்தை, ரெண்டு மலைக்கு மத்தியில் ஒரு பெரிய ஆட்டு மந்தை எடுத்துட்டு போங்கன்ட்டார். அவரோ சும்மா யதார்த்தமாக கேட்டால் எடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. அவர் போய் அவங்க கூட்டத்தில் போய் சொன்னதை, இந்த உதவியை போய் பார்த்து ஆச்சரியப்பட்டு சொன்னார் அவங்க கூட்டத்தார்கிட்ட, மக்களே இதோ பாருங்கள், யா கோமி, என்னுடைய சமுதாயமே, முகம்மதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் வறுமையை பயப்படாமல் தர்மம் கொடுக்குறாருன்னா அவர் போய் சொன்னார். வறுமையை பயப்படாமல் தர்மம் கொடுக்குறார். தர்மம் கொடுக்கறதுக்கு ஒரு மனசுல இது வேணும்லங்க. அப்போ 10 ரூபா கொடுத்தா நம்ம குறைஞ்சிருமோ, நமக்கு இல்லாமல் போயிருமோன்னு நம்ம பார்க்குற யதார்த்தமா. அவர் வறுமையை பயப்படாம அள்ளி கொடுக்குறார், நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்றார். இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காலத்தும் இருந்தாலும் ரமலான்ல நிறைய தர்மங்கள் கொடுப்பாங்க. மாஷா அல்லாஹ், இந்த முஸ்லீம் சமுதாயமும் அல்லாஹ்வுடைய கிருபையில் ரமலான் முழுவதும் பாருங்க எல்லா வகையிலும் தர்மம் செய்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னாங்கன்றதுனால ரமலான்ல ரெட்டிப்பான கூலிங்கிறதுனால எல்லா பள்ளிவாசல்லையும் லட்சக்கணக்கான பணம் செலவழிக்கப்படுது இல்லையா? அதுலேயும் குறிப்பாக வரக்கூடிய மிஸ்கின்கள் நிறைய பேர் வீட்டுக்கு வர்றாங்க, பள்ளியிலையும் நிற்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாருங்கள், சென்னை போன்ற பெரும் மாநிலங்கள்ல எல்லாம் சென்னையில் சில பள்ளிவாசல்களில் மட்டும் சாதா வக்திக்கு 10,000 ரூபா ஆகும் ரமலானில். மண்ணடி மஸ்ஜிது மாமூருக்கு பாருங்க, அந்த பள்ளியில் லுகர் நேரத்தில் கூட 10,000 ரூபா வசூலாகும் சாதாரணமாக. அந்த பள்ளி முழுவதும் மிஸ்கின் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மதரசாக்களுக்கெல்லாம் வந்தாங்கன்னா சாதாரணமாக 10,000 ரூபா வசூல் தருவாங்க. அப்படி தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் எவ்வளோ லட்சக்கணக்கில் தர்மம் செய்யப்படுகிறது என்றால் ரமலானுடைய மகத்துவத்தை இந்த உம்மத்து விளங்கி இருக்கிறது. நபி அவர்கள் ரமலானுடைய தர்மத்தை இவ்வளவு வேகமாக அதிகமாக கொடுத்திருக்கிறார் என்பதனுடைய அடிப்படையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாதத்தை அடைந்து இது போன்ற நல்ல அமல்களை செய்வதற்கு பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.